நமஸ்காரம். சில சொற்கள் எல்லாம் நம் அகராதியிலிருந்தே மெதுவே நகர்ந்து கொண்டிருக்கின்றன, வெளியேறி கொண்டிருக்கின்றன. அந்த சொற்கள் இன்றியமையாதவை. அந்த சொற்கள் கூறும் பொருளும் இன்றியமையாதது என்று நமக்கு தெரியும். ஆனால் எதற்கோ தயக்கம், அச்சம், அந்த சொற்கள்லாம் மெதுவாக நகருகின்றன. சிக்கனம், அந்த சொல்லையே வேகமாக சொல்லி முடித்து விட்டேன். சிக்கனம், அதை மெதுவாக சிக்கனமாக இருக்க வேண்டும், செலவை குறைக்க வேண்டும், எந்த பொருளையும் வீணாக்க கூடாது. இன்னும் கேட்டால் அந்த நாளில் வயிற்றை கட்டி வாயை கட்டி என்றெல்லாம் சொல்லுவார்கள். அதெல்லாம் சொல்லுவதற்கே தைரியம் இல்லை. இப்படி பல சொற்களும் புழக்கத்தில் இருந்தன. ஆனால் இன்று அதெல்லாம் பேச முடியுமா? அப்போது ஒன்று புரிகிறது, மேலே மேலே நிறைய சம்பாதிக்க வேண்டும், நிறைய செலவழிக்கவும் வேண்டும், அதுதான் வளர்ச்சி. குரோத்னு பேசுவதெல்லாம் அதுதான், டெவலப்மெண்ட்னு பேசுவதே அதுதான். அப்படி மேலே மேலே சம்பாதித்தால் சிக்கனம்ங்கிற சொல்லை பயன்படுத்தவே வேண்டாம். தண்ணீரை நிறைய செலவழிக்கலாம், ஃபேனோ லைட்டோ ஏசியோ போட்டபடி போட்டபடி இருக்கலாம். எதனால் இந்த மாறுதல்? ஒரு 25 ஆண்டுகள் முன்பாக கூட சிக்கனமாக இருந்து சேமிக்க வேண்டும். இப்போதும் சேமிப்பை பற்றி பேசுகிறார்கள். ஆனால் சேமிப்பு என்பதை விட முதலீடு, அந்த சொல் தான் எல்லாருக்கும் பிடிக்கிறது, புரிகிறது. அதனால் எல்லாருமே முதலீட்டாளர்கள் இருக்கட்டும். ஆனா அப்படி இருப்பதற்கு சிக்கனமாக இருந்தால் தானே சேர்க்க முடியும். சிக்கனம்னு சொல்லிவிட்டால் அது ஒரு இடைஞ்சல், இடையூறு. நாம் உபயோகப்படுத்தும் பொருள்களின் அளவை குறைத்து விடுவோம். ஒரு பின் வாங்குகிறோம், கிளிப்பு வாங்குகிறோம், 6 வாங்குவோம். கற்பூரம் வாங்குகிறோம், ஒரு சின்ன பாக்கெட் வாங்குவோம். எல்லாமே இப்போது ஹோல்சேல் பாக்கெட். 4ஆக வாங்கினீர்கள் என்றால் 5வது ஃப்ரீ. 4 எதற்குங்கிற கேள்வியே இல்லை, எனக்கு ஒன்றே போதும். 4 வாங்கினால் 5வது ஃப்ரீ என்னும் போது அதை வேற வாங்கி வைத்துக் கொள்கிறேன். எதற்கு?
அந்த கற்பூரத்தை ஏற்றுக்கொள்ள போகும் கடவுளுக்குத்தான் வெளிச்சம். தெரியாது. அதெல்லாம் ஏன் வாங்குகிறீர்கள்னால் அதுதானே டெவலப்மெண்ட். இருக்கிறது வாங்குகிறோம். இப்ப கேள்வி, இருக்கிறது என்பதற்காக அதிகம் செலவழிக்கலாமா? நிச்சயம் கூடாது. எதனாலே? நாம் குறைத்தலாக செலவழித்தால் அது மற்ற பேருக்கு பயன்படும். முதல் காரணம் உண்மை. அதை விட ஒவ்வொரு தனி மனிதனும் தன்னுடைய தேவைகளை குறைக்க வேண்டும்ங்கிற உண்மை அறிவு பெற வேண்டும். எனக்கு இதுவும் வேண்டும், அதுவும் வேண்டும், அதுவும் வேண்டும் என்றால், அப்படி இவர் வீணாக்கிறார் என்றால் பிரத்தியாருக்கு கிடைக்காது, அது தப்பு, அது ஒரு புறம். எனக்கே அதை போன்ற சிந்தனை தப்பு. பணமே இல்லாதவர்கள், வறுமையில் துன்பப்படுபவர்கள் தான் அப்படி இருக்க வேண்டும். பணம் இருப்பவர்கள் அப்படியே இருக்க வேண்டும், வாழ்க்கையை அனுபவிக்க கூடாதான்னு கேட்பார்கள். ஆன்மீக வழியில் பார்த்தால் அந்த அனுபவம் கூடாது. அப்படி அதிகமாக அனுபவிக்கிறேன், நிறைய செலவழிக்கிறேன் என்றாலே பக்தி வளராது. வைராக்கியம் இருந்தால்தான் பக்தி வளரும். பற்றின்மை இருந்தால்தான் ஞானமோ பக்தியோ வளரும். பற்றின்மை எப்போது வரும்? எனக்கு இந்த உபயோகம் வேண்டாம், இந்த பொருளே எனக்கு வேண்டாம், தேவையாக இருந்தாலும் அடிப்படை தேவையை மட்டும்தான் எடுத்துக்கொள்வேன். இதை சொல்லும் போதே என்ன நினைப்பார்கள்? இவர் ஏன் இல்லாத பாட்டு படிக்கிறார்? இருப்பவர் தானே, ஏன் இப்படி சிக்கனம் என்றும் குறைவாக என்றும் எதற்கு அழுகிறார்? இந்த அளவுக்கு பேச்சு போய்விடும். நாம் அதிகமாக பயன்படுத்த இந்த உடல் அதற்கு பழகும், உள்ளம் அதற்கு பழகும். பற்றின்மையை வளர்க்காது, ஞானமும் வளராது, பக்தியும் வளராது. ஓரளவுக்கு நம்முடைய தேவைகள் எல்லாம் என்ன எவ்வளவு என்பது 35 வயதுக்கே தெரிந்துவிடும். அதற்கு மேல் தெரிந்து கொள்வதற்கு எதுவும் இல்லை. உண்மையில் பார்த்தால் அந்த 35லிருந்து 40 வயதிற்குள்ளாக இனி எனக்கு என்ன தேவை, இதற்கு மேல் என் வாழ்க்கை தரம் உயர வேண்டிய தேவையில்லை, இந்த முடிவுக்கு வந்து பிக்ஸ் பண்ணிவிட வேண்டும். அதற்கு பின்னால் இவர் 70 வரைக்கும் இருக்கட்டும், 80 வரைக்கும் இருக்கட்டும், எத்தனை இருந்தாலும் ஒரே தேவைதான்.
மருத்துவ தேவை வந்தால் மட்டும்தான் தெரியாமல் போகும். பாக்கி தேவைகள் எல்லாம் தெரிந்து விடாதா? குழந்தைகள் பிறந்துவிடும், தெரிந்துவிடும். எனக்கு என்னை தேவை வரும் என்னே தெரியாமல் திக்கு தெரியாத காட்டை போல வாழ்க்கையில் போக முடியாது. அதுக்கு தான் ஒரே ஒரு விதிவிலக்கு, மருத்துவ தேவை தெரியாது. அதை தவிர மற்ற எதுவாக இருந்தாலும் நம் கட்டுப்பாட்டுக்குள் தானே இருக்கிறது. இது போரும் என்றால் போதும். அதில் தான் படிக்க வேண்டுமா? அதில் தான் பிரயாணம் பண்ண வேண்டுமா? இப்படிப்பட்ட வீட்டில் தான் இருக்க வேண்டுமா? அது எல்லாமே நம் கையில் தான் இருக்கிறது. ஆனால் இந்த விஷயத்தை, இந்த சொல்லே ஏன் குறைந்து கொண்டு போகிறது, அரிதாகிறதே, அப்படித்தான் இருக்க வேண்டுமா? இது நமக்கே இந்த எண்ணம் வந்து விட்டால் அடுத்த தலைமுறைக்கு என்ன சொல்லிக் கொடுப்போம்? அவர்கள் இது சொல்லிக் கொடுப்பதே தவறாகி நம்மையே குற்றம் சொல்வார்கள் போல இருக்கிறதே. ஆனால் இதை குடும்பத்தோடு பேசித்தான் பார்க்க வேண்டும். அப்படி பேசுவதில் சிக்கனம் வேண்டாம்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.